வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி சட்னி அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா கொத்து கொத்தாக கொட்டுற முடி கூட நின்று போயிருங்க. நம்ம இன்றைக்கி வெங்காய karuvepilaichatney தான் அரைக்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு எந்த அளவுக்கு எண்ணெய் விட்டு நீங்கள் வணக்குவீங்களோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் எப்போவுமே சட்னிக்கு கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் விடுவேன். அதனால் ஒரு குழிக்கரண்டி அளவு விட்டுருக்கிறேன். அடுத்தது ஒரு 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. 3 பல்லு பூண்டு. இதெல்லாம் நல்லா வணங்கி வரணும். உளுத்தம்பருப்பு கலர் மாறிடணும். அடுத்தது 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன், மீடியம் சைஸில் இருக்கிறது. அது நல்லா வணங்கி வரணுங்க. வெங்காயம்லாம் நல்லா வணங்கினா தான் கருவேப்பிலை அடுத்தது சேர்த்துறப்ப நம்மளுக்கு பொரிஞ்சு வணங்கி வந்துடும். அதனால் இப்போ கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அதை பொறுத்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா இந்த வெங்காயத்தோடு வணக்கி விடுறப்ப அந்த எண்ணெய் பதம் இருக்கும் இல்லைங்களா, அதுலேயே பொரிஞ்சு வந்துடும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அந்த சத்தம் அடங்கிரும். அப்போவே கருவேப்பிலை வெங்காயம் எல்லாம் வணங்கிருச்சுன்னு அர்த்தம். பொறுமையாக செய்யுங்க, இதெல்லாம் கருகி போயிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சு செய்யுங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இதனோட அடுத்தது நம்ம புளி சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை துவர்ப்பு ஜாஸ்தி, அதனால் புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு தக்காளி, கொஞ்சமாக புளி, அடுத்தது தேவையான அளவு மிளகாய் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் புளியும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற புளிப்பு அதிகம், அதனால் மீடியம் சைஸில் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்டில் இருக்கிற புளி எந்த அளவுக்கு இருக்குமோ அதை பொறுத்து சேர்த்துக்கோங்க. தக்காளி போதுமான அளவு சின்ன சைஸில் இருக்கிறதே. இப்போ ஒரு பச்சை மிளகாய், ஒரு 3லேருந்து 4 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கிறனால நான் 6 மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் 3 சேர்த்துனா போதும் பச்சை மிளகாய் சேர்த்துறதுனால. நல்லா இதையும் நல்லா வணக்கி விடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம வெங்காய சட்னியில் எப்போவுமே நல்லா வெங்காயத்தை வணக்குனீங்கன்னா தான் ருசி கொடுக்கும். அதனால் எப்போவுமே வெங்காயம் அது நம்ம போட்ட டெக்ஸ்சர்லேருந்து அடுத்தது சுருங்கி வர வரைக்கும் வணக்கணும். இப்போ எல்லாமே சட்னிக்கு வணங்கி வந்துருச்சு. ஒரு 5-6 பல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது டேஸ்ட்டுக்காக தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். நல்லா அதையும் சேர்த்து இதனோட வணக்கி விட்டு ஆற வச்சுருங்க. நல்லா சட்னி ஆறிடுச்சுன்னா தான் கெட்டு போகாது. மதியானம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வணக்கின வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா வணங்கிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க தேவைன்னா. இல்லை உங்கள் மிக்சி தண்ணி ஊற்றாதே அரைச்சா நல்லா அரைக்கும்னா அதே மாதிரி துவையல் மாதிரி அரைச்சிக்கோங்க. என்னோடய மிக்சி அந்த மாதிரி அரைக்காது, அதனால தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன். சட்னிக்கு இப்போ தாளிப்பு தாளிச்சிட்டு நல்லா ஒரு மொத்தமாக தோசை ஊற்றி அதோட தொட்டு சாப்பிடுங்க. மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டிருக்கனால நல்லெண்ணெய் சேர்த்துனீங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால சட்னி இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, மில்லட்டில் நீங்கள் எந்த ரெசிபி செஞ்சீங்கனாலும் இந்த மாதிரி செஞ்சால் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. சட்னி ரெடி, வாங்க சாப்பிட்லாம். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.